India cricket அணியின் ஜாம்பவான்களில் ஒருவரான மகேந்திர சிங் தோனி பல சாதனைகளை படைத்து வருகிறார். கிரிக்கெட் உலகில் மிகவும் பணக்கார வீரராக திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் தோனி சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து தற்போது இந்த நிலையை அடைந்திருக்கிறார். தோனியின் இந்த வளர்ச்சிக்கு அவர்களுடைய நண்பர்களும் ஒரு அங்கமாக இருந்திருக்கிறார்கள். தனது நண்பனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தோனி தன்னுடைய பேட்டில் தனது நண்பனின் கடை ஸ்டிக்கரை ஒட்டி விளையாடிய அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலானது. இது ரசிகர்களின் மனதில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மற்றொரு சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தோனி தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ரஞ்சி கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடிய போது பேட் வாங்குவதற்கு BAS என்ற நிறுவனம் உதவி செய்திருக்கிறது. BS என்ற நிறுவனம் தோனிக்கு பேட் போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு தோனி விளையாடிய காலகட்டத்தில் அவருக்கு பல நிறுவனங்கள் ஒப்பந்தம் போட முன் வந்திருக்கிறது. ஆனால் அதை எல்லாம் வேண்டாம் என சொல்லி தோனி BAS நிறுவனத்தின் ஸ்டிக்கரை தான் பயன்படுத்தி தனது நன்றி கடனை செலுத்தினார். இந்த நிலையில் மீண்டும் தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் உச்சத்தில் இருந்த போது தோனி BAS ஸ்டிக்கரை வேண்டும் என அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சோமி கோலியிடம் பேசி இருக்கிறார். கிரிக்கெட் வாழ்க்கையில் உச்சத்தில் இருக்கும் போது தோனி ஏன் இப்படி செய்கிறார் என அவர் ஆச்சரியப்பட்டாராம். ஸ்டிக்கர்களை தோனிக்கு அவர் அனுப்பிய போது உங்களுக்கு நான் எவ்வளவு பணம் தர வேண்டும் என்று சொல்லுங்கள், நான் தருகிறேன் என கூறியிருக்கிறார். அதற்கு தோனி அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் ஸ்டிக்கரை மட்டும் அனுப்புங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என கூறியிருக்கிறார். தோனிக்கு பல கோடி ரூபாய் மதிப்பில் பேட் ஸ்பான்சர் செய்யவே பல நிறுவனங்கள் ஒப்பந்தம் போட்டா போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவர் ஆரம்ப காலத்தில் தனக்கு உதவி செய்த ஸ்பான்சருக்கு நன்றி கடனாக இதை செய்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட சோமி கோலி தோனியின் மனைவி மற்றும் தாய் தந்தையிடம் பணத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறியிருக்கிறார். அதற்கு அவர்களும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்களாம். ஆனால் தோனி இதற்கு பணம் வாங்கக்கூடாது என கூறி உலகக்கோப்பையில் அந்த பேட்டை பயன்படுத்தியிருக்கிறார். இதன் மூலம் தோனிக்கு பல கோடி ரூபாய் வருமானம் கிடைக்காமல் போயிருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ள சோமி கோலி நன்றி கடனுக்காகவே தோனி இதனை செய்ததாக கூறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.